என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கோவக்காயோட கிரேவி தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கோவக்காவை கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் அரைச்சிட்டு அதோடு சேர்த்து ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தனியாத்தூள், மிளகாய்த்தூள், ஆனியன் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, வெந்தயம் போட்டு நல்லா பொரிச்சிக்கலாம். பொரிச்சதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க இஞ்சி ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காவையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் வதக்கி கொடுத்தவங்க நான் அரைச்சி வச்சுருக்க விழுதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ புளி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய கோவக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.